தன்னுடைய நண்பர்களிடம் யோசனை கேட்ட சோமு அதை செயல்படுத்த ஆரம்பிச்சது. அது என்ன யோசனை அப்படின்னா, அதாவது சோமு தன்னுடைய முட்டைகள் மாதிரியே நிறைய பொய்யான முட்டைகளை உருவாக்க ஆரம்பிச்சது. அந்த முட்டைகள் எல்லாம் தன்னோட தன்னுடைய முட்டைகள் எல்லாம் அது ஒரு கூட்டிலையும் வச்சுது. அப்ப அதுக்கப்புறமா சோமு அவனுடைய நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த உண்மையை சொல்ல ஆரம்பிச்சான். அதாவது கோழி முட்டைகள் மாதிரி இருக்கிற பொய்யான முட்டைகள், அதாவது கல்லுல வண்ணம் தீட்டி வச்சிருக்கான் சோமு. அதையெல்லாம் அவன் அப்படியே அவங்க கூட்டுல விட்டுட்டு காட்டுக்கு இரை தேடி செல்ல போறான். அதை பார்த்த அந்த பாம்பு, கோழிகள் சேவல்கள் எல்லாமே காட்டுக்கு உணவு தேடி போயிடுச்சு, நாம போய் அந்த முட்டையை சாப்பிடலாம் அப்படின்னு வேக வேகமா போய் யாரும் அந்த முட்டையை ஒண்ணு ஒண்ணா விழுங்க ஆரம்பிச்சுது. எப்படி ஒவ்வொரு முட்டையா என்ன பண்ண ஆரம்பிச்சுது, அந்த பாம்பு சாப்பிட ஆரம்பிச்சுது. சரி சரி போதும் போதும், கோழிகள் எல்லாம் மறுபடியும் வந்துடும், நம்ம எல்லா முட்டைகளையும் இப்பவே சாப்பிட முடியாது, அதனால நம்ம முட்டைகளை எப்படியும் நம்மளோட கூட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லா முட்டைகளையும் தன்னோட கூட்டுக்கு எடுத்துட்டு போக தயாராச்சு அந்த பாம்பு. இதோட மீதி கதையை தெரிஞ்சுக்கணும்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.